Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் திரைப்பட நடிகரான விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியில் உறுப்பினராக வந்து எப்படி வந்து சேர்ந்து உறுப்பினர் அட்டையை உடனே 2 நிமிடத்தில் நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியும் அப்படின்றத பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். தமிழக வெற்றி கழகத்தின் கட்சியில் உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலியை வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் விஜய் வந்து அறிமுகப்படுத்தியிருந்தார் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாட்களுக்கு முன்னாடி. அதை தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உறுப்பினர்களாக இந்த கட்சியில் வந்து சேர்ந்து பயன்பெற்று வராங்க. இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாட்ஸ்அப் செயலி மூலியமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர் அட்டையை வந்து அப்ளை பண்ணி டவுன்லோட் பண்ணி வராங்க. முக்கியமாக வந்து வாட்ஸ்அப் செயலி ஒரு சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகல, ஒரு சிலவங்களோட நேம் மட்டும் தான் வந்து வருது, ஒரு சிலவங்க வந்து விவரங்கள் வந்து வரமாட்டேங்குது. புதிய வாட்ஸ்அப் செயலியும் வந்து அனௌன்ஸ்மெண்ட்டாக வந்து கொடுத்துருந்தாங்க. அது சம்மந்தமாகவும் நம்ம வீடியோ வந்து போட்டிருந்தோம். இப்போ அந்த புதிய வாட்ஸ்அப் செயலியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலவங்களுக்கு ப்ராப்ளமாக வந்து வருது. அதனால் வெப்சைட்டில் வந்து லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட் திரும்ப வந்து செயல்பட ஆரம்பிச்சிச்சு. அந்த வெப்சைட்டை பயன்படுத்தி எப்படி வந்து உறுப்பினர் அட்டையை வந்து பெற முடியும், அப்படி இல்லைனா வாட்ஸ்அப் செயலிலே வந்து எப்படி வந்து உறுப்பினர் அட்டையை வந்து பெற முடியும். இது மட்டும் இல்லாமல் டெலகிராமில் ஏதாவது வந்து இன்ஃபர்மேஷன் மூலியமாக கிடச்சி டெலகிராமில் அப்ளை பண்ணி கார்டு வந்து பெற முடியுமா? ஆக மொத்தம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் அட்டையை நீங்கள் ஈஸியாக வந்து எப்படி அப்ளை பண்ணி உடனே வந்து டவுன்லோட் பண்ண முடியும், உங்களுடைய ஃபோட்டோ உங்களுடைய நேம்லாம் வந்து எந்த எரரும் இல்லாமல், உங்களுடைய ஓட்டர் ஐடி ப்ராப்ளம் எதுவும் இல்லாமல் என்னென்ன சொல்யூஷன், அதாவது வந்து ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுன்னா ஓட்டர் ஐடி ப்ராப்ளம் நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுறீங்க. அவங்க ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த ஒரு வீடியோவிலே வந்து சொல்ல போகிறோம். அதனால் தயவு செய்து வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் வந்து நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினராக வந்து சேர்ந்து உடனே வந்து உறுப்பினர் அட்டை வந்து பெற முடியும். இப்போ இந்த வீடியோ வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஆன்லைன் வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஆர்டிகல் வந்து டீட்டெயிலாக வந்து படித்து அதில் கொடுத்துக்கிற லிங்க் மூலிமா நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரௌசர் அப்படிலாம் குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிங்க. மொபைலாக இருந்தாலும் சரி பிசியாக இருந்தாலும் சரி நம்ம சொல்கிற ஸ்டெப்பை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. சர்ச் பாரில் போயிட்டு TN info 360 அப்படின்னு சொல்லிட்டு வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஸ்க்ரீனில் வந்து டைப் பண்ணுற பார்த்தீங்களா, TN space info space 360 அப்படின்னு சொல்லிட்டு வந்து டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 செகண்ட் வந்து லோட் ஆகிட்டு www.tninfo360.com அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஷோ ஆகும். அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி வந்து ஓப்பன் பண்ணிங்க. இந்த வெப்சைட்டோட டேரக்ட் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்காக வந்து கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணால் கூட இந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்து வந்துக்கலாம். இந்த TN info 360 website வந்து நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட். இதில் ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா TVK ஃபேமிலியில் எப்படி வந்து அப்ளை பண்ணி கார்டு வந்து பெற முடியும், தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினர் அட்டை வந்து எப்படி டவுன்லோட் பண்ண முடியும் அப்படின்ற நிறைய ஆர்டிகல் வந்து தொடர்ந்து வந்து கிட்டத்தட்ட 4-5 நாட்களாக வந்து போட்டுன்னு வரோம். இதன் மூலயமா நிறைய பேர் வந்து பயன்பெற்றிருக்காங்க. முக்கியமாக வந்து ஏற்கனவே வெப்சைட்டில் வந்து எப்படி வந்து அப்ளை பண்ண முடியும், வாட்ஸ்அப் செயலியில் எப்படி வந்து அப்ளை பண்ண முடியும், டெலகிராமில் எப்படி வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற நிறைய ஆர்டிகல் வந்து போட்டிருக்கோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட் ஸ்கீமோட ஆர்டிகல்லாம் வந்து போட்டு வரோம். அதாவது வந்து நீங்கள் பேஜஸில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு வந்து கொடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். PM Kisan scheme, கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ஸ்கீம், கலைஞர் வீடு திட்டம், அது மட்டும் இல்லாமல் PM house scheme, இது போல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம் சம்மந்தமான ஆர்டிகலும் வந்து இந்த வெப்சைட்டில் வந்து போட்டுன்னு வரோம். இந்த ஆர்டிகல் மட்டும் இல்லாமல் இந்த ஆர்டிகல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அதையும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மேலும் ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா ரீசன்ட் போஸ்ட்டில் இன்றைக்கி வந்து தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினர் அட்டையை வாட்ஸ்அப் செயலி மூலம் எப்படி வந்து டவுன்லோட் பண்ணோம் அப்படின்ற ஒரு ஆர்டிகல் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அதாவது மார்ச் 14 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். முதல்ல வந்து ஒரு ஆர்டிகல் வந்து இருக்கும். இந்த வெப்சைட்டில் ஃபஸ்ட் ஆர்டிகலை வந்து நீங்கள் வந்து இப்போ கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 செகண்ட் வந்து லோட் ஆகும். லோட் ஆகி முடிச்ச உடனே உங்களுக்கு வந்து ஆர்டிகல் வந்து ஓப்பன் ஆகும். இந்த ஆர்டிகலோட டேரக்ட் லிங்க் வந்து முடிஞ்சால் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி கூட இந்த ஆர்டிகலுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துக்கலாம். இதிலே வந்து ஸ்டார்டிங்கில் நீங்கள் டீட்டெயிலாக வந்து படித்து பார்த்தீங்கன்னா வந்து தெரியும் தமிழக வெற்றி கழகத்தில் எப்படி வந்து உறுப்பினராக வந்து சேர்ந்து வாட்ஸ்அப் செயலி மூலம் உங்களுடைய உறுப்பினர் அட்டையை பெற முடியும் அப்படின்னு வந்து கொடுத்துருப்போம். இதில் டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக வந்து இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருப்போம் பேராகிராஃபாக. இது வேணால் நீங்கள் வந்து படித்து பார்த்துக்கலாம். அதாவது ஓவராலாக வந்து சொல்லணும்னா தலைவர் விஜய் இது வரைக்கும் வந்து கட்சியின் ரீதியான என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். கட்சியின் பெயரை வந்து வெளியிடும் போதே நாடாளுமன்ற தேர்தல் வந்து நமக்கு இலக்கல்ல, சட்டமன்ற தேர்தல் தான் நமக்கு இலக்கு அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் வந்து தெரிவிச்சிருந்தார். அது சம்மந்தமாக வந்து சொல்லியிருக்கோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா 2 கோடி உறுப்பினர்கள் சேர்ப்பதற்காக இந்த கட்சி வந்து தொடர்ந்து வந்து இன்ஃபர்மேஷனை வந்து தெரிவிச்சுன்னு வராங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இணையறதுக்காக வாட்ஸ்அப் செயலி வந்து தற்சமயம் வீடியோ மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் வீடியோ மூலியமாக வாட்ஸ்அப் செயலியை அறிமுகப்படுத்தியிருந்தார் விஜய். அவரே வந்து ஃபஸ்ட்டு உறுப்பினராக வந்து ஜாயின் பண்ணியிருந்தார். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர்கள் மற்றும் விஜய் மக்கள் இயக்கத்தில் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ண வராங்க தொடர்ந்து. இது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா புதிய வாட்ஸ்அப் நம்பரும் அனௌன்ஸ்மெண்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. வெப்சைட் லிங்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட் லிங்கை நம்ம கீழே வந்து கொடுத்துருக்கோம். TVK family அப்படின்ற நேம் மேலே வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இதே போல் வெப்சைட் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. கீழே பாட்டமில் உறுதிமொழி அப்படின்ற மாதிரி ஒரு ரெட் கலர் பட்டன் வந்து இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய 10 டிஜிட் மொபைல் நம்பரை என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த 10 டிஜிட் மொபைல் நம்பரை என்டர் பண்ணிவிட்டு சென்ட் ஓடிபின்னு வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வந்து வரும் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு. அந்த ஓடிபியை வந்து கொடுத்துட்டு உங்களுடைய விவரங்கள் எல்லாமே வந்து உள்ளிடுற மாதிரி இருக்கும். அதாவது மேக்ஸிமம் வந்து உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர், உங்களுடைய விவரங்கள் எல்லாமே வந்து உள்ளிட்டு நீங்கள் சப்மிட்னு வந்து கொடுத்தீங்கன்னா உடனடியாக வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய உறுப்பினராக வந்து நீங்கள் சேர்ந்து உறுப்பினர் அட்டையும் டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. மேக்ஸிமம் வந்து உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரும் உங்களுடைய ஃபோட்டோ எல்லாமே வந்து கரெக்டாக இருந்ததுன்னா இதை வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து செயல்படுத்துங்க. இப்போ வந்து ரீசனாக வந்து செயல்பட்டு வருது. ஒரு சிலவங்க வந்து ப்ராப்ளமே இல்லாத இந்த வெப்சைட்டில் வந்து எடுக்கிறாங்க. மேலும் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் செயலி மூலம் தான் வந்து எடுக்கணும்னா வாட்ஸ்அப் நம்பரையும் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம் இந்த வெப்சைட்டில் 9025537041 இந்த வாட்ஸ்அப் நம்பர் தான் தற்சமயம் வந்து செயல்பாட்டில் வந்து இருக்குது. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் TVK அப்படின்னு சொல்லிட்டு வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். டைப் பண்ணி மெசேஜை வந்து அனுப்பணும். அதை எப்படி அனுப்பணும் அப்படின்றதையும் டீட்டெயிலாக வந்து பேராகிராஃபாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிகிளே வந்து கொடுத்துருக்கோம். நிறைய பேர் இந்த வாட்ஸ்அப் செயலி மூலியம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி கார்டு வந்து பெற்றிருக்காங்க. அதையும் நம்ம கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து எப்படி வந்து டைப் பண்ணி எப்படி வந்து அனுப்பணும், எப்படி வந்து கார்டு வந்து பெறணும் அப்படின்றத டீட்டெயிலாக இந்த ஆர்டிகிளே நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரியும். இல்லை செயல் வடிவத்தில் தான் வேணும் அப்படின்னா டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோ கண்டினியூ வந்து பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான இன்ஃபர்மேஷனும் வந்து கிடைக்கும். அதாவது வந்து எப்படி எப்படி ஸ்டெப்பாக ஸ்டெப்பாக உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி ஓப்பன் பண்ண முடியும், கார்டு வந்து டவுன்லோட் பண்ண முடியும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கும். மேலும் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் வந்தால் இந்த போஸ்ட்லேயே வந்து கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுவோம்.
மேலும் வந்து இப்போ வாட்ஸ்அப் செயலியை வந்து பயன்படுத்தி எப்படி வந்து மெசேஜ் அனுப்பிச்சு நீங்கள் கார்டு வந்து பெற முடியும் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த நம்பரை வந்து வாட்ஸ்அப்பில் வந்து சேவ் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் TVK அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பருக்கு மெசேஜ் அனுப்புகிற மாதிரி வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு TVK அப்படின்னு சொல்லிட்டு நான் மெசேஜ் அனுப்பிடுறது போல வந்து அனுப்புங்க. அனுப்பின உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் வந்து வரும். டியர் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு உங்களுடைய நேம் தானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு first of all welcome to தமிழக வெற்றி கழகம் membership drive 2024 அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. தமிழக வெற்றி கழகத்தில் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். Please select your language, தயவுசெய்து உங்களது மொழியை தேர்ந்தெடுக்கும். இங்கிலீஷாக இல்லை தமிழாக வந்து கேட்டிருக்கும். மேக்ஸிமம் வந்து தமிழாக தான் வந்து இருப்பீங்க. நீங்கள் தமிழ்னு சொல்லிட்டு வந்து கிளிக் பண்ணி மெசேஜ் அனுப்புங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ரிப்ளை வந்து வரும். உங்களது மொழியை உறுதிப்படுத்தியதற்கு நன்றி. தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினராக உங்களது சேர்வதற்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் தேவை அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் வந்து தேவை. நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினராக வந்து சேரணும்னா அதுக்கு எப்படி வந்து டைப் செய்து அனுப்பணும் அப்படின்ற வடிவம் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நிறைய பேர் இதில் தான் வந்து மிஸ்டேக் பண்ணிடுறீங்க. உங்களுடைய ஓட்டர் ஐடியில் டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா 10 டிஜிட் ஓட்டர் நம்பர் வந்து இருக்கும். நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த ஓட்டர் நம்பரை வந்து கரெக்டாக வந்து ஆல்ஃபபெட்டிக் லெட்டரும் நம்பரும் வந்து மிக்ஸ் ஆகி கரெக்டாக வந்து 10 டிஜிட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை ஸ்பேஸ் விடாமல் கரெக்டாக வந்து டைப் பண்ணிட்டு நீங்கள் சென்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இதில் டைப் பண்ணி அனுப்புறதுலாம் வந்து மிஸ்டேக் பண்ணுறீங்க. அதனால் வந்து எரர் வரலாம். ஒரு சிலவங்க வந்து அதாவது வந்து ஓட்டர் ஐடியில் வந்து கரெக்ஷன் ஏதாவது வந்து கொடுத்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த கரெக்டாக வந்து ஓட்டர் ஐடியை வந்து சென்ட் பண்ணதுக்கப்புறம் அடுத்த ரிப்ளை வந்து வரும். தமிழக வெற்றி கழகத்தில் அட்டையை பெற உங்களுடைய விவரங்களை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வந்து உறுப்பினர் அட்டை வந்து பெறத்துக்கு உங்களுடைய விவரங்கள் வந்து உறுதி செய்க அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர், பூத் நம்பர், சட்டசபை, மாவட்டம், மாநிலம் இதெல்லாம் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. இதை ஃபுல்லாக வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு தடவை வந்து செக் பண்ணிங்க. உங்களுடைய நேம் வந்து ஏற்கனவே வந்து கரெக்டாக வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருப்பீங்க. அதே போல் உங்களுடைய மாவட்டம், உங்களுடைய மாநிலம், பூத் நம்பர், சட்டசபை எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு வந்து செக் பண்ணிவிட்டு ஆம் சரி அப்படின்னு சொல்லிட்டு பட்டனை வந்து கொடுங்க. இல்லை தவறாக இருந்ததுன்னா இல்லை புகார் அளிக்கவும் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கொடுங்க. இப்போ ஆம் சரி அப்படின்னு வந்து கொடுத்த உடனே உங்கள் வாக்காளர் எண்ணை உறுதி செய்ததற்கு நன்றி. உங்கள் டிஜிட்டல் ஃபோட்டோ உறுப்பினர் அட்டையை நீங்கள் அச்சிட உங்களது செல்ஃபி அல்லது கேலரியிலிருந்து உங்கள் படத்தை அனுப்பவும். அதாவது வந்து டிஜிட்டல் வடிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ மெத்தடில் உங்களுக்கு உறுப்பினர் அட்டை வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து ஃபோட்டோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணணும். நீங்கள் செல்ஃபி எடுத்தோ இல்லை வந்து உங்களுடைய கேலரியில் இருக்கிற உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவோ அப்லோட் பண்ணணும். அதாவது வந்து யாருக்காவது வாட்ஸ்அப்பில் வந்து ஃபோட்டோ வந்து சென்ட் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அதே போல் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஃபோட்டோ வந்து அவர் கேட்கும்போது கரெக்டாக வந்து சென்ட் பண்ணணும். சென்ட் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 செகண்ட் வந்து லோட் ஆகிட்டு நீங்கள் வந்து இந்த கட்சியில் உறுப்பினராக வந்து இணைஞ்சிட்டீங்க. உங்களுடைய இமேஜ் டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் அட்டையை வந்து சென்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஈஸியாக வந்து அந்த உறுப்பினர் அட்டையை டவுன்லோட் பண்ணி நீங்களும் வந்து பயன்படுத்திக்கலாம். இது போல் ஈஸியான மெத்தடில் நீங்கள் வந்து உங்களுடைய உறுப்பினர் அட்டையை பயன்படுத்த முடியும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் வந்து எப்படி செக் பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு வந்து வேணும்னா நீங்கள் வந்து முன்னாடியே வந்து பழைய வீடியோ வந்து பார்க்கலாம். அப்படி இல்லைனா உங்களுக்கு டெலகிராமில் ஏதாவது வந்து ஆப்ஷனில் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணணும், அதாவது வந்து உறுப்பினர் கார்டை வந்து எடுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. அது சம்மந்தமாக நம்ம டீட்டெயிலாக வந்து வீடியோ வந்து போடுவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ பொறுத்த அளவுக்கு தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினராக சேரத்துக்கு வாட்ஸ்அப் நம்பரை பயன்படுத்தி எப்படி வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்கோம். இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் கரெக்டாக வந்து பயன்படுத்தி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்து வரும். ஒரு சிலவங்க வந்து ஃபோட்டோ இல்லை நேம் வந்து விட்டுப்பட்டு இருக்கலாம். நீங்கள் வந்து ஆஃப்டர் சம் டைம்ஸ், அதாவது வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அப்ரூவல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா வெப்சைட்டில் வந்து விசிட் பண்ணுங்கள். டெலிகிராமில் யாருக்காவது வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது சம்மந்தமாக வீடியோ வேணால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து பண்ணுங்கள். நாங்கள் உடனடியாக வந்து வீடியோ போகிறதுக்கு தயாராக இருக்கிறோம். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணால் மட்டும் தான் நாங்கள் உடனடியாக வந்து வீடியோ போடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பட்சத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் வந்து இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தாலோ, இந்த கார்டு எடுக்கிறதுல ஏதாவது டவுட் இருந்தாலோ கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.